கோவைப்புதூர் பகுதியில் நடைபெற்ற உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஊர்ப்புற நூலகத்திற்கு புதிய அலமாரிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக துணை முதல்வர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கோவைப்புதூர் பகுதி இளைஞரணி சார்பாக நடைபெற்றது. கோவைப்புதூர் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் ஹரி பரத் கிருஷ்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இதில் கோவை மாநகராட்சி தொன்னூற்றி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினருமான மு. ராஜேந்திரன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் முன்னதாக குளத்துப்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் பயிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களாக நோட்டு புத்தகம், பென்சில், ரப்பர், ஷார்ப்னர் மற்றும் பென்சில் பாக்ஸ் ஆகிய பொருட்கள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள ஊர்ப்புற நூலகத்திற்கு புத்தகங்கள் மற்றும் ஆவணங்களை பாதுகாப்பதற்கு என்று புதிய அலமாரியை மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினருமான மு. ராஜேந்திரன் அவரது சொந்த செலவில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பார்வதிபுரம் நாகராஜ், குளத்துப்பாளையம் ராஜகோபால், குளத்துப்பாளையம் சண்முகம், காஷி தர்மர், இளைஞரணி திருவரசன், ரம்யா, ராதா, ராஜா, அருள், பிரியா, காளிதாஸ் மற்றும் இளைஞரணி உடன்பிறப்புகள் பிருத்திவி, மோகனசுந்தர், கிருஷ்ணா, இஷான் அகமத், தொன்னூறாவது வட்ட இளைஞரணி அமைப்பாளர் குவாஷித் அகமத் மற்றும் துணை அமைப்பாளர்கள் முகமது ஆஷிப், சித்தார்த், இரா முகமது பர்கான், ஹரிகிருஷ்ணன், அருண்குமார் மற்றும் தொன்னூற்றி ஒன்றாவது வட்ட இளைஞரணி அமைப்பாளர் ராஜா மற்றும் துணை அமைப்பாளர்கள் பிஜு, பவித்ரன், தீபக்குமார், மணிகண்டன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.